இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலை தாங்க வேக வைக்க போகிறோம். நாங்கள் வரும்போது எங்களுக்கு கடலை கிடச்சிச்சு. ஒரு 100 ரூபாய்க்கு இந்த கடலை வாங்கினோம். இதெல்லாம் நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் மண் வந்து நிறையா இருக்கும், பச்சை கடலை தானே. அப்போ தான் பிடுங்கி அடித்து கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மண்ணு கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈரப்பதமாக இருந்துச்சு. அதனால உடனே வாங்கியாச்சு. நல்லா ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க, இல்லைன்னா அந்த மண் மண்ணாக இருக்கும். பாருங்க, கடலை கலர் வந்து வெள்ளையாக தான் இருக்குது, ஆனால் அடியில் எவ்வளோ மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்போதுமே நல்லா இது பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் குப்பைலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. கடலையை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு குக்கரில் வந்து மாற்றிக்கோங்க. குக்கரில் மாற்றிடுங்க. குக்கரில் மாற்றிட்டு அந்த கடலை ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோ கழுவுமே எவ்வளோ தூசி இதில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தள்ளி விட்டுட்டேன். கழுவிட்டு குக்கரில் மாற்றி இந்த குக்கரில் அந்த கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு. நீங்கள் தண்ணி ஊற்றினோடனே கடலை எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் நீங்கள் போட்ட அளவு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தானே, அதுக்கு முக்கால்வாசி தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு என்ன செய்யணும்னா தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம திரும்ப போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக மட்டும் போட்டுறாதீங்க. கடலையை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் ஏன் ரிஸ்க்கு அப்படி தான். தேவையான அளவுக்கு உள்ளே உப்பு போட்டு நல்லா அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டுட்டு குக்கர் வந்து மூடி வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக கரெக்டாக பார்த்து மூடிடுங்க. குக்கர் நல்லா மூடிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மூடியாச்சு. மூடிட்டு விசில் போட்டு விட்டுருங்க. விசில் போட்டு 5லேருந்து 6 விசில் விடுங்க. ஏன் அவ்வளோ விசில் விடணும்னு கேட்காதீங்க. ஏன்னா அந்த தோல் பகுதி வெந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே இருக்கிற பருப்பே வேகும். அதனால் 5லேருந்து 6 விசில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிட்டோம். விசில் அடங்கினதுக்கப்புறம் தாங்க ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ப்ரெஷரை எடுத்து விட்டுலாம் ஓப்பன் பண்ணிடாதீங்க. நம்ம வேக வச்ச பச்சை கடலை ரெடி ஆயிடுச்சு. இனிமேட்டு இதை உடச்சி நம்ம அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கலாம். சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த பச்சை கடலை வாங்கி நீங்கள் வறுத்து கூட சாப்பிடலாம். இதுவும் பெஸ்ட்டு தான், அதுவும் பெஸ்ட்டு தான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது இது பண்ணி பாருங்கட்டு, செஞ்சு பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு மெல்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லாவும் வெந்து மசிஞ்சு போயிடும். ஆனால் வறுக்கும்போது பசங்க 1-2 சாப்பிட்டுக்குவாங்க, செரிமானம் ஆகாது. இதுனா அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.